அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்களது எஸ்எஸ் தமிழ் டிவியின் இனிய வணக்கங்கள். இப்போ நாங்கள் எங்கள் மச்சான் அவங்க ஊருக்கு வந்திருக்கிறோங்க. உறவு முறை உரம்பரைக்கு மச்சான் ஊருக்கு வந்திருக்கிறோம். மச்சான் இப்போ எங்கேயோ வெளியில் போயிருக்காரு, அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தோட்டத்தில் தானுங்க வீடு, தோட்டத்து வீடு தான். அது பாருங்க, நல்லா சோளம் போட்டிருக்காங்க. கோழிகள், கோழி குஞ்செல்லாம் நிறைய இருக்குது அவங்க தோட்டத்தில். ஒரு மாடு இருக்குது, பால் மாடு. கோழி பாருங்க நிறையா. அங்கே பாருங்க Aattupatti ஆடு இருக்குது பாருங்க. அவர் மச்சான் ஆடு வளர்த்துறாரு, கோழி வளர்த்துறாரு, தோட்டம் விவசாயம் பண்ணுறாரு. செம்மறி ஆடு பட்டி. ஏய் சு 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 செம்மறி ஆட்டுப்பட்டி. ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு ஆனை குஞ்சு சொல்ல கேட்டு பூனை அப்படி பாட்டு பாடிக்கிட்டு சும்மா ஜம்முன்னு காற்று வாங்கிட்டு இருக்கலாம் இந்த தோட்டத்துக்குள்ளே. பாருங்கள் தென்னை மரம் தோப்பு தோப்பு வேப்பை மரம், சோளத்தட்டை, குயில் கூவுது பாருங்க, குயில் கத்துது பாருங்க. மயில், குயில் இல்லை மயில். ஆடுகள்லாம் இன்னும் இனிமேல் தான் வெளியில் மேய்ச்சலுக்கு விடுவாங்க. இப்போ பட்டிக்குள்ளே இருக்குது. இது சீமை புல், மாட்டுக்கு தீவனத்துக்கான பயிர். பப்பாளி மரம், சப்போட்டா பாருங்க, சப்போட்டா பழம், சப்போட்டா பழம், வில்வ மரம், வில்வக்காய் பாருங்க. நாய் டேக்சண்டு, இது பெரிய நாய். மருந்து எடுத்துக்கிட்டு வா.
ஐயோ கல்யாணம் மூச்சு என்ன காடு தோட்டமெல்லாம் இருக்குது.
ஆ
இப்ப இந்த கொடுமையா இருக்குது, கல்யாணம் முடிக்க முடியாதா இருக்குது இந்த பசங்களுக்கு.
பசங்களுக்கு கல்யாணம் வைக்கிறதுனா பெரிய குதிரை கொம்பாக இருக்குது.
ஆ சின்ன வேலையெல்லாம்
ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது.
ஆ ஆ பார்க்குறீங்க.
பார்க்காம நான் என்ன
அதெல்லாம் அந்த நீங்கள் அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தா தெரியும். பிள்ளையா இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நாம சொல்றத
எனக்கு கம்முனு பிள்ளையா இருந்தா பிள்ளையா இருந்தா கம்முனு போயிரு, பையனா இருந்தா எனக்கு பெரிய வாதனையில் இருக்கிறப்ப நான் மூக்கால அழுதுகிட்டு இருக்கிறேன். கண்ணுல அழுவுறது இப்போ
பையனாக இருந்தால் கம்முன்னு போயிடு.
ஆ.
என்ன கம்முனு போயிரு கேட்கறவங்க. ஆ
முப்பது பையனுக்குன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேயே கல்யாணம் பண்ணிடுவான். காலேஜ் முடிச்சோடனே இவன்
ஆ தார் கொடுக்குறோங்கிறா, பொண்ணு தார் கொடுக்குறா.
பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கணும்ல.
படிப்பு வந்துடும் பையங்களுக்கு எல்லாம் எல்லாம் அவிய மண்டை எழுத்திய ஒரு வேலை செய்யறது இல்லை. பெங்களூர் ஓரங்கிறா. அப்புறம் இல்லைன்னா இன்னொரு வருஷம் படிப்பாளா என்னன்னு தெரியல. ஏதாச்சும் நான் இவ்வளோ இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டம்.
அதுக்கு ஆக்கால் நீ கூப்பிட்டு போயிட்டாங்க அண்ணன். நீ கூப்பிட்டு சோறு போடுறது மறுக்க நீ சித்த திரி விட்டு அடைக்கலாம்னு முட்டுறோம்.
குட்டியில் விற்றாச்சு. அதே அதான் பெரிய கிராக்கியாக போச்சு இந்த எட்டுக்கு.
கேராக்கிங்கன்னா
இருபது இருபது வருஷத்துக்கு முந்தி தான் ப மாப்பிள்ளைக்கு கிராக்கி.
ஏங்கன்னா அந்த ஆமா அந்த கோவிலுக்கு கல்யாணமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போல்லாம் பொண்ணு. ஆஹா, இன்னும் இல்லை, இன்னும் இல்லை.
நீ பெரிய மச்சான் எனக்கு
வர வாருங்க. எங்கே கடை வீதி போயிட்டீங்களா?
நான் லக்காண்டி போய் தவிடு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ம்
லக்காண்டி போய் தவிடு,
சரி சரி. ஆ மாட்டுக்கு
அதென்ன மூட்டை
அது அரிசி காசு விஸ்வநாதன் வாங்கி வந்தேன். அவருக்கு அதை போடுறதுக்கு இல்லையம்மா போட்டு படுக்கிற காசு
காசு
வா, சாப்பிட்றியா?
நொய்தம் போல கிடக்குது.
ஆ சாப்பிட்றியான்னு?
ஆ சாப்பிட்ற போய் சாப்பிட்ற பசி ஆயிடுச்சு.
போட்டு கொடுத்து அப்படின்னு
ஆ நாங்களும் சாப்பிடணும், எல்லாம் சாப்பிடணும்.
நீங்கள் சாப்பிடலையா அண்ணா? இந்தாங்க அண்ணா, மெதுவடை இந்தாங்க. நீங்கள் அப்புறம் தான் சாப்பிடுவீங்க.
மெதுவாக நான் அப்படியே ஒரு இருந்தேன்.
இந்தாங்க ஒரு மெதுவடை வாங்கி வந்து சாப்பிடுங்க.
சும்மா நான் பண்ணி விட்டா ஆ
மெதுவடை
மெதுவடை
போய் சாப்பிட்டோம் கடையில்.
ஆ சாப்பிட்டீங்களா? கடையில் சாப்பிட்ட போது வந்து சாப்பிடுங்க.
கடையில் தான் வேறு பண்ண மெதுவாக.
இதுவும் கடையில் தான். க கடை பலகாரமே சாப்பிட்றதுன்னா பயமாக இருக்குது. அவனுக்கு சுட்ட எண்ணெயிலே சுடுவானுங்க,
ஆமாம்மா, அப்போ நீ என்ன மாற்றுவானே
சுட்ட எண்ணெயிலே தான் சுடுவானுங்க.
இங்கே குட்டி பையன் வாங்கிட்டு வந்தா.
இல்லாத புறமே ஒருத்தங்க.
ம்
ஆமா, ஆடு என்ன நீ குடுவீங்க செம்பிளியாடு.
பத்து மணி பத்து பத்தரை ஆகும்.
அப்புறம் அன்னைக்கு நாங்கள் குத்தூர் வந்து நீங்க சொல்லலையா?
நான் மறந்துட்டேன்.
நீங்களா மறந்துட்டாங்களா அக்கா? மறந்துட்டாங்களா அண்ணா?
மறந்துட்டு சொல்லாம விட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது?
எதையும் சொல்ல மாட்டாங்க உங்க அண்ணன்.
வந்தா எங்களை கூட வீட்டுக்கு கூப்பிட்டீங்க. பொம்மன் சாப்பிடுவியா? அந்தா
போதும்.
அடங்கு பாரு, இதெல்லாம் வடை சாப்பிட மாட்டா.
அது சாப்பிடாம இருக்குமா நாய்க்குட்டி?
ஏன் ராஜு
என்ன அவ எடுத்து
என்ன ஓடுறாங்க?
ம், அதான் தின்னு தலைவலி வந்துட்டா வம்பு செஞ்சு.
நீங்க எடுத்துங்க அரைவாடா. இந்தாங்க, இதை எடுத்து அங்கே வச்சு.
தலை எதுக்கு வலிக்குது? வடை சாப்பிட்டா உளுந்து வடை நல்லது தானே?
நல்லது என்னங்கண்ணா நல்லது?
உளுந்து நல்லது.
ஆ
அதில் சேர்த்துற எண்ணெய் மற்ற பொருட்கள்
எனக்கு போதும்,
சாப்பாடு கொண்டு போட்டுக்கு வா.
சோடாப்பு,
என்னங்கண்ணா?
அதில் சோடாப்பு அந்த கெ எண்ணெய் அதெல்லாம் தான் நல்ல எண்ணெய் இருக்காது.
ஆ ஆ மறுக்க என்ன
நான் போட்டுக்கிறேன். எனக்கெல்லாம் பசியா இது. உங்களுக்கெல்லாம் எப்போ பசிக்குமோ என்ன பண்ணுமோ.
சாப்பிடு.
வடை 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 வடை
என்னமோ ரெண்டு முக்கில் சோறாக்கி வச்சிருக்கீங்க.
இங்கே காலை வடையா
பொழுதோட வயிறு வச்சுக்கணும்.
வடை இருக்குமா?
இது பண்ணீங்கன்னா உப்பெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கு.
ம், சமையல்காரர் அவருக்கு தெரியல.
ம் அலாசி விட்டு ஊத்து.
இங்க பாருங்க ஐயா, அக்கா, எங்க ஐயா அதே பெரியப்பா சோதி குழம்பு வச்சானா அது ஏன் சொல்லணும், அப்படி இருக்குமாக்கு.
ஆ ம் ம்
அவ்வளோ டேஸ்ட்டாக இப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா நீ வைக்கிறது?
எங்க அக்கா சோதியாட்டு நீங்களா குழம்பு வைக்கிறீங்களா அப்படிம்பாரு.
இங்க வா.
பொம்பளை குழம்புல சோதி பருப்பு போட்டு கத்திரிக்காய் போட்டு வச்சிருந்தா அது ஏன் சொல்லணும். அது வேற நாலஞ்சு வருஷமா ஐயா வாரதுக்கு இல்ல, வாரதுக்கு இல்லாத ஆகிக்கிச்சு. இன்னும் பூட்டியா இருந்தாலும் வந்துருவாரு.
உப்பெல்லாம் இருக்குதான்னு பாரு.
சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்குதா?
ம் ம் நான்
ஆ
வீடியோ வேறு குடிச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க.
கூட அப்படியே என்னமோ பருப்பு தனியா முட்டைக்கோசு தனியா போட்டு வச்சிருக்கியாக்கு பார்த்தேன்.
அது எடுத்துருவீங்க, அது எடுக்குது, அது இருக்குது.
நல்லா இருக்குது.
வெளியில் அனுப்பிச்சு விட்டோம். எங்க
இருக்கா? இது
கேட்கலாம்னு பார்த்தேன்.
வெள்ளை நாய் வா.
இன்ன வரைக்கும் எங்க இருந்தது காணா? அடைச்சி வச்சிருந்தா.
அடிச்சு வச்சுருப்பாங்க.
ஏய் எங்கடா போனே பப்பி?
இப்போ அந்த பெரிய நாயை அடைச்சிட்டு இதை ரிலீஸ் பண்ணி விட்டாச்சு.
எங்க போடுறாங்க?
ஆத்தா
அங்கே போடுவாங்க. பால் சோறு
லட்சுமிக்கு ஒரு வடை கொடுத்துருவோம்.
பால் சோறு ஓடுவாங்க ஆத்தா.
வந்துருக்குதா? ம்.
மெதுவடை அது கொஞ்சம் போட்டுங்கண்ணா. அவங்க நாய் கொண்டு போவாங்க.
அதுக்கு
அல்ல லட்சுமிக்கு
லட்சுமி சிவசாமி வீட்டுக்காரி.
ஏய் ஒரு நாளைக்கு கூட அக்கா நாங்களும் சாந்தி வீட்டு போகலாம் அப்படின்ட்டு வருவோம். சாந்தி அப்படி விளையாட்டு வந்துட்டு வருவாங்க. நாங்க வந்து எப்படியும் ஒரு நாளைக்கு சொல்லிட்டே இருந்துட்டு போனேன்.
வரட்டு வரட்டுக்கிட்டு போகிறேன்.
யார்? ம் சரி, மச்சான் வீட்டில் பார்த்துட்டு நீ சாப்பிட போகலாம். நீங்களும் போய் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட்டு வரோம். நன்றி, வணக்கம்ங்க.